நன்றி.
நன்றிங்கய்யா, நன்றி.
நான் இப்போ ஒரு திரைப்படத்துறையில் இயக்குனராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். மயிலாஞ்சின்னு ஒரு திரைப்படம் இயக்கிட்டு இருக்கேன். அந்த பணிகள் போயிட்டுருக்கிறதால ரொம்ப குறைவான நேரத்தில் மட்டும் பேசிட்டு நான் போகலான்னு இருக்கேங்க. சுஜாதா அவர்களை பற்றி சொல்லணும்னா, இன்றைய திரைப்படத்துறையில் இன்றைக்கு தமிழ் சினிமா மிகப்பெரிய மாற்றங்களையும் வளர்ச்சியும் அடைஞ்சிருக்குன்னா அதற்கு மிக மிக முக்கியமான புள்ளியாக இருப்பவர் சுஜாதா. இந்த தகவல் பல பேருக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியமாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த ஏன் அப்படின்றதுக்கு நான் கடைசியாக வரேன். அதற்கு முன்னாடி சுஜாதா அவர்கள் வந்து, சுஜாதா வந்து முதல் முறையாக வந்து தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கினார் அப்படிங்கிறது தான் வந்து கல்ச்சுரல் இம்பேக்ட் தான் அவரது அதிகம். தமிழ் கலாச்சாரத்துக்கு ஒரு டிஷர்ட் போட்டவர் அப்படின்னு கூட சொல்லலாம் அவரை. இன்றைக்கு வந்து இந்தியா முழுக்க சேத்தன் பகத் வந்து கொண்டாடப்படுறாரு. சேத்தன் பகத் வந்ததுக்கப்புறம் வட இந்தியா முழுக்க வந்து ஒரு நிறைய வாசகர்கள், புதிய வாசகர்கள் நிறைய பேர் உருவானாங்க அப்படின்னு சொல்கிறோம். அந்த அளவுக்கு இம்பேக்டை வந்து தமிழ் வாசக பரப்பில் உருவாக்குனவர் சுஜாதா. இன்னும் சொல்லப்போனால் சேத்தன் பகத்தோட பல கதைகள் வந்து சுஜாதா எழுதுகிற மாதிரியே இருக்கும். நிறைய பேரோட சொன்னாங்க, சுஜாதா சேத்தன் பகத்தோட மனைவி கூட இங்கே மயிலாப்பூர் தான், ஒருவேளை வந்து அவங்க மூலமாக வந்து அவர் சுஜாதாவுடைய படித்து சுஜாதா மாதிரி எழுத ஆரம்பிச்சிருவார் அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு நான் வாசிக்க ஆரம்பித்தது வந்து சுஜாதாலேருந்து தான் வாசிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா நாங்கள் வசித்தது வந்து ஒரு இபி குவார்ட்டர்ஸில் வசிச்சதுனால வந்து ரெகுலராக வந்து ஆனந்த விகடன், குமுதம் வந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைனா அதை படிக்காமல் நாங்கள் வந்து எங்களுடைய துவங்காது. அந்த வகையில் வந்து சுஜாதாவோட தொடர்கதைகள் தான் என்னுடைய வாசிச்சதுக்கு காரணம். என்ன நாலாவது அஞ்சாவது படிக்கும்போது வந்து நான் சுஜாதா வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன். குறிப்பாக அதுக்கு காரணம் வந்து ஜேவோட ஓவியங்கள். ஜேவோட ஓவியங்களையும் வந்து சுஜாதாவையும் பிரிக்க முடியாது. தமிழ் சமூகத்தில் வந்து பெரிய ஒரு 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 கிளுகிளுப்பை, ஒரு ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை ஒரு உருவாக்குனதில் வந்து அவங்க ரெண்டு பேருடைய தொடர்கதைகளுக்கும் பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதன் வழியாகத்தான் நான் வந்து அப்போ நான் பிரியா படம்லாம் பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் நான் வந்து பிரியா நாவல் படித்தேன். அப்போ வந்து நாவல்கள் வந்து பத்திரிக்கையிலேருந்து கட் பண்ணி சேர்த்து தொகுத்து கடைகள் நிறைய வீடுகளில் லைப்ரரியில் கிடைக்கும். இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நான் ஏழாவது எட்டாவது படிக்கும்போது இது மாதிரி கொடுத்தா வந்து இது மாதிரி பிரியா படத்துடைய நாவல் அது படித்தா ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. படத்தில் பார்த்ததை விட ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் அது லண்டனில் இருந்தது. சுஜாதானாலே பெரும்பாலும் வந்து அவருடைய கணேஷ் வசந்த் கேரக்டர் தான் வந்து வசந்த் அப்படின்றது தான் அந்த காலகட்டத்தில் வந்து அவருடைய தொடர்கள் வந்து ஒரு ரொம்ப துள்ளலாகவும் ரொம்ப வித்தியாசமாகவும் ரொம்ப அது நாவலை படிக்க வைக்கிறதுல மிக மிக வசந்த் இப்போ எப்படி அறிமுகப்படுத்த போகிறாரு, வசந்த் என்னவா இருப்பார் அந்த நாவலில் அப்படிங்கிறது தான் வந்து அவரோட படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும். ஆனால் பிரியா படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வசந்த் வந்து தலைகீழாக உல்ட்டாவாக இருப்பார். ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்றது தான் சினிமா. சினிமாவில் வந்து ஒரு கதாநாயகன் வந்து வேணும் தெரிஞ்சு தான் பண்ணேன்.
பொறியியல் கிருஷ்ணர். அதுவும் எல்லாரும் இதை படித்து நாவலை படிச்சுட்டு படத்தை திரும்ப பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருந்தது. ஏன் அப்படி பண்ணாங்கன்னா அது தெரிஞ்சுதான் பண்ணியிருப்பார் எஸ்பி முத்துராமன். ஏன்னா அந்த கதாநாயகன், ஏன்னா நாவலை படிக்கும் போதே பல இடங்களில் வசந்த் வந்து பல இடங்களில் கணேஷ் வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு தான் இருப்பார். எல்லாருக்கும் வசந்தை தான் பிடிக்கும். பொதுவாக வந்து வசந்த் வந்து நிறைய இளம்பெண்களை வந்து ரொம்ப வசீகரிப்பார், அவங்கள வந்து பற்றி பேசுகிறதுனால வசந்த் மேலே எல்லாருக்கும் வந்து உயிர். ஆனால் சினிமாவில் அப்படி வந்தோம்னா அது வந்து ரஜினிகாந்தை பாதிக்கும் அப்படின்றதால, கதாநாயகன் மையப்பட்டது சினிமா அப்படின்றதால வேணுன்ட்டு தெரிஞ்சே வந்து எஸ்பி முத்துராமன் வந்து அதில் வந்து ரொம்ப டம்மியான ஒரு ஆளை போட்டு அந்த கேரக்டரை காலி பண்ணார். நிறைய பேருக்கு அப்போ அந்த சமயத்தில் வந்து வருத்தத்தை ஏற்படுத்தி தான் வந்து எங்கள் அம்மா சொல்லி. ஏன்னா எங்கள் அம்மா ஒரு சுஜாதாவோட தீவிர வாசகர். எங்கள் அம்மா மூலமாக தான் எனக்கு சுஜாதா வந்து அறிமுகமானார். பொதுவாக தமிழ் சினிமாவுக்கே எழுத்தாளர்கள் இலக்கியம்ன்றது வந்து ரொம்ப அந்நியமானது. சுஜாதா அந்த விதத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் சாதிச்சார் அப்படின்னா வந்து அது ஒரு ஆச்சரியமான புள்ளி தான். ஏன்னா இலக்கியம் வேறு, சினிமா வந்து கம்ப்ளீட்டாக என்டையர்லி டிஃப்ரெண்ட். அதுவும் தமிழ் சினிமாங்கிறது டோட்டலாகவே டிஃப்ரெண்ட். தமிழ் சினிமா உலக சினிமாலே தனித்தீவு தான் தமிழ் சினிமா. தமிழ் சினிமாவோட ரசனையை மட்டும் நீங்கள் புரிஞ்சிக்கவே முடியாது. எப்படி அது உருவாகுது, எப்படி அது மக்களை ஈர்க்குது, எந்த அம்சம் அப்படின்றது நீங்கள் உலக மற்ற சினிமாக்கள்லாம் ஒரு விதி இருக்குது. சில விஷயங்கள் வந்து திரைக்கதையோ ஏதோ அம்சங்கள்லாம் நல்லா இருந்ததுன்னா, ஆனால் தமிழ் சினிமாவுடைய ரசனை வந்து ரொம்ப ஆச்சரியமானது. அது கிட்டத்தட்ட வந்து இங்கே வந்து ஒரு நல்ல சினிமா வந்து கமர்ஷியலாகவும் ஓடும். ஆனால் நல்ல சினிமான்ற ஒரு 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 ஆர்ட் மற்ற ஊர்கள்லாம் வந்து அந்த தனித்தன்மையான ஒரு நல்ல கலை சினிமாலாம் இருக்கும். ஆனால் வந்து எங்கள் ஊரில் அந்த இது கிடையாது. எல்லா சினிமாவும் ஒரே சினிமா தான். எல்லாத்துக்கும் விசில் அடிப்பாங்க, எல்லாத்தையும் கொண்டாடுவாங்க. எதுக்கு அது வகைமுறையே கிடையாது. அப்போ வந்து இங்கே வந்து ஒரு எழுத்தாளனுக்கான வேலை என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி தான். இங்கே ஒரு கதாநாயகனுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய விஷயமா இருக்கும்போது அங்கே சினிமா வந்து ஏன்னா மிக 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 முக்கியமாக இங்கே வந்து நாயக துதி அப்படிங்கிறது நம்ம தமிழ் சினிமாவில் நம்ம கலாச்சாரத்திலே நடுகள் வழிபட்ட நம்மளுடைய சமூகத்திலே வந்து நாயக துதின்றது ரொம்ப மிக மிக முக்கியமான அம்சம். நம்ம கலாச்சாரத்தை உருவாக்கின அது மையப்புள்ளி, அது ப்ளஸ்ஸாகவும் இருக்குது, அது பல விதங்கள் அதுதான் நம்மளுடைய அடையாளம்னு வச்சுங்களேன். அப்போ தமிழ் சினிமாலேயும் அது பிரதிபலிக்குது. தமிழ் சினிமாலேயும் பார்த்தீங்கன்னா அது வந்து மையமான உருண்டையாக நீங்கள் தெளிவாக விளக்கமாக யாரோ ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு சினிமாக்கள் தான் இங்கே ஓடும். ஆனால் இலக்கியன்றது அதுக்கு நேரெதிரானது. நீங்கள் பூடகமாக சொல்லணும், சுருங்க சொல்லணும், ஆழமாக சொல்லணும். ஆனால் சினிமாவுக்கு இதெல்லாம் அப்படிலாம் சொன்னோம்னா சினிமாவில் எவ்வளோதான் நீங்கள் பெரிய நடிகர் நடித்தாலும் அதை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லணும், தெளிவாக சொல்லணும், பிரம்மாண்டமாக சொல்லணும், விறுவிறுப்பாக சொல்லணும். அப்போது ஒரு எழுத்தாளன்ற தகுதி இருக்குல்ல, அவன் வந்து இது உள்ளே போகும்போது அவன் என்ன செஞ்சாலும் வந்து எவ்வளோதான் உருட்டி சாணி அடித்தாலும் வந்து அது அங்கே வேலைக்காகாது. அவன் வந்து ஏற்கனவே இருக்க எம்ஜிஆர் சிவாஜி பாணி காலத்துலேருந்து உருவாக்கின ஒரு வழக்கமான சினிமா பாணி இருக்குல்ல, அதிலிருந்து தான் ஒருத்தர் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எழுத்தாளர் இல்லை, அவன் தான் இங்கே குப்பை கொட்ட முடியும். இல்லாமல் நீங்கள் வந்து புதுசாக ஒரு விஷயத்தை மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சிந்திக்க வைக்கிறோம் அப்படின்னா வந்து அங்கே எழுத்தாளருக்கு ரோல் கிடையாது, இல்லை ஆட்டோமேட்டிக்காக வெளில வர முடியும். நம்ம எழுத்துத்துறையில் வந்து இங்கேருந்து போன நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படி தான். புதுமைப்பித்தன் வந்து போய் கடைசி வரைக்கும் பெருசாக சாதிக்க முடியல. அவர் வந்து அதே மாதிரி தான். அதே மாதிரி இளங்கோவன் தான் ஓரளவுக்கு, இளங்கோவன் அதுக்கு முன்னாடி தினமணி ஆசிரியராக இருக்கும், இளங்கோவன் தான் ஃபஸ்ட். இளங்கோவன் போனதுக்கப்புறம் தான் புதுமைப்பித்தன் போகிறார். இளங்கோவன் தான் ஓரளவுக்கு வந்து அவர் கம்ப்ளீட்டாக அவரும் தியாகராஜ பாகவதற்கு ஏற்ற மாதிரி அந்த காலத்தில் அவரும் பெருசாக புதுமைகள் செய்யலை. அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு வந்து அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பானம் பிடிச்சது பிஎஸ் ராமையா தான். பிஎஸ் ராமையா தான் கிட்டத்தட்ட வந்து 10-20 படத்துக்கு எல்லா சினிமாவில் கூட அத்தனை எனக்கு தெரிஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லான ரைட்டர் சினிமாவில் இருந்தது யாருன்னா வந்து அவரோட பெருசாக பெரிய படங்களை பண்ணல. ஆனால் பூலோகரம்பை மாதிரி ஒரு பிரபல அவர் படம் பண்ண படங்களும் வந்து சிலது. ஆனால் வந்து நிறையா சினிமாவில் கூட எல்லாத்தையும் சாதிச்சவர் தான். கதை எழுதினார், வசனம் எழுதினார், திரைக்கதை எழுதினார், இப்போ ஒரு படத்தையும் இயக்கியிருக்கார். ஒரு எழுத்தாளர் போய் இயக்குன ஒரு நவீன எழுத்தாளர் போய் ஒரு பெரிய ஓரளவுக்கு இம்பேக்ட் கொடுத்தாருன்னா ஒரு பிஎஸ் ராமையா தான். அதே மாதிரி அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஜெயகாந்தன் வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு எழுத்தாளராக இருந்து ஒரு படத்தை இயக்கி ஓரளவுக்கு ஒரு இம்பேக்ட் கொடுத்தாரு. ஆனால் இண்டஸ்ட்ரியோட அவருக்கு வந்து கம்ப்ளீட்டாக இண்டஸ்ட்ரி வேறையாக இருக்குது, அவருடைய படங்கள் வேறையாக இருக்குது, அவருடைய இதுவும் வேறையாக இருக்குது. சுஜாதா வந்து சுஜாதாவுடைய ஒரு சினிமாவுடைய இதை எடுத்துக்கிங்கன்னா அது வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து அவருடைய கதைகளை சினிமா எடுத்தாங்க. உதாரணத்துக்கு இந்த பிரியா, காயத்ரி அப்படின்ற மாதிரி சில படங்களை எடுத்து கதையை எடுத்தாங்க. அந்த இடத்துல அவருடைய ரோலே ஒன்றும் இல்லை. அவருடைய கதையை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அதை வந்து மாற்றி தங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிட்டாங்களே தவிர அதில் வந்து சுஜாதாவுக்கு பெரிய ரோல். அவருடைய செகண்ட் இதுன்றதை விக்ரம் படத்துலேருந்து ஆரம்பிக்குது. விக்ரம் படத்தில் தான் வந்து சுஜாதாவுடைய பெரிய இம்பேக்ட் அப்படின்னா வந்து இந்த மாதிரியான விக்ரம் வந்து ஒரு அவருக்கான பொட்டான்ஷியல் இருக்கான மிக மிக முக்கியமான படமாக அமையுது. அதிலே கூட நாசுக்கா சில வசனங்கள் வந்து ரொம்ப கதையமைப்பு சரி, சயின்ஸ் ராக்கெட் லான்ச்சராக இருந்ததால் அவருடைய நாலேஜ் முழுக்க பயன்படுத்தப்பட்டது என்றிருந்தாலும் அதில் வசனங்கள்லேயும் வழக்கமான அதில் தான் அவர் துவங்குறார். வசனங்கள்லேயும் சில விஷயங்கள் அதிஷா சொன்ன மாதிரி சின்ன சின்ன அவருடைய ப்ளஸ்ஸே அதுதான் வந்து ரசிக்கிற மாதிரியான சில நகாசுகளை விடுவார். அதில் லிசிக்கும் வந்து கமலுக்கும் ஒரு டைலாக் இருக்கும் விக்ரமில், ஆம்பளைங்க செய்கிறது எல்லாத்தையும் நீ செஞ்சிருவியா அப்படின்னு. அது நிறைய விமர்சிக்கப்பட்டது இந்த காலத்தில் வந்து. நாங்கள் ஜிப்பை திறந்து சோத்தில் ஒன்று கடிப்போம், நீங்கள் அடிக்க முடியுமான்னு கேட்டுருப்பார். ஆனால் அது வந்து ஆக்சுவலாக வந்து சைமன் டி போவர் செகண்ட் செக்ஸ்ன்ற புத்தகத்தில் வந்து ஏன் பெண்கள் வந்து அவங்க வந்து அவங்க ஒரு ஆரம்பத்திலேருந்தே அவங்க சைக்காலஜிக்கலாக வந்து இதுவாக இருக்காங்கன்றதுக்கான ஒரு தாழ்வு நிலையில் இருக்காங்க. ஆண்கிட்ட வந்து ஒரு அவங்களுக்குள்ள இயல்பான ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறதுக்கான காரணம் வந்து சிறு வயதிலே வந்து அவங்க தன்னுடைய சக விளையாடுற குழந்தைய பார்த்திங்கன்னா வந்து ஒன்று கடிக்கிறத பார்க்கும்போது அவனுக்கு இருக்கிற ஆணுறுப்பு ஏன் நமக்கு இல்லை அப்படிங்கிற குற்றம், அந்த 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 தாழ்வு மனப்பான்மை தான் அவங்கள வந்து ஆரம்பத்துலேருந்தே அவங்கள வந்து அடிமைப்படுத்துறதுக்குன்னு வசதியான ஒரு இதுவாக இருக்கு மாறிடுது அப்படின்றது அவங்க 74 செகண்ட்ஸுக்குள்ள எழுதியிருப்பாங்க. இப்போ அதுதான் வந்து அவர் வந்து வேறு விதமாக அங்கே கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அந்த காலகட்டத்தில் சொன்னாங்க. அந்த மாதிரி அவருடைய திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் மிக மிக முக்கியமான திரைப்படங்கள் வந்து 3 திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த 3க்கும் ஏஆர் ரஹ்மானுக்கும் தொடர்பு உண்டு. ஒன்று விக்ரம், ஒன்று ரோஜா, ஒன்று இந்திரன். இல்லை விக்ரம் எங்கே இருந்து, விக்ரம்ல ஏஆர் ரஹ்மான் எப்படி வரும்னா, விக்ரம் ஏஆர் ரஹ்மானுடைய ஆரம்ப படமே அதுதான். அந்த விக்ரம் விக்ரம் பாட்டோட இது, அதில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம் எல்லாமே பயன்படுத்துனது அப்போது இளையராஜா கிட்ட உதவியாளராக இருந்த ஏஆர் ரஹ்மான் தான். அது நவீனமாக ஏதோ ஒரு விஷயத்தை இசை மூலமாக நவீனமாக இந்த சமூகத்துக்கு ஒரு புது வெளியே புது ஜன்னலை திறந்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம் ஏஆர் ரஹ்மான். அதே மாதிரி தான் வந்து இந்த சமூகத்துக்கு தன்னுடைய சிந்தனைகள் மூலமாக புதிய வெளியே புதிய ஜன்னலை வந்து திறந்து விட்டார் சுஜாதா. ஒரு வகையில் இலக்கிய ஏஆர் ரஹ்மான் கூட சுஜாதா சொல்லலாம், சுஜாதா இது இசை சுஜாதான்னு கூட ஏஆர் ரஹ்மான் சொல்லலாம், இவர் சுஜாதாவும் சொல்லலாம். அந்த அளவுக்கு திரைப்படத்துறையில் அவர் செஞ்ச அவருடைய பணிகள் பார்த்திங்கன்னா வசனங்களில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக சப்போர்ட் பண்ணணும். வசனங்களில் வந்து அவர் எப்போவுமே வந்து தன்னுடைய பங்களிப்பை முழுசாக செஞ்சு வந்திருக்கார். அவருடைய வசனங்கள் உரையாடல் வந்து நாவலில் படிக்கிற மாதிரியான வந்து நாவல் படிக்கும் போது இருக்கக்கூடிய அந்த ஒரு துள்ளலான ஒரு எழுச்சியான வசனங்கள் வந்து பல படங்களில் வந்து இப்போ இந்தியன் படத்தில் சொன்ன மாதிரி, அதே மாதிரி ஒரு இந்தியனில் மட்டும் இல்லாமல் ரோஜாலையும் பல இடங்களில் இருக்கும். அதே சமயத்தில் வந்து முதல்வன், அப்புறம் வந்து எந்திரன் படத்துலேயும் இருக்கும், அப்புறம் சிவாஜி, இந்த மாதிரி படங்களில் நிறைய அவருடைய வசனங்கள் தான் பெரும்பாலும் இருக்குது. அவருடைய இன்புட் ஏன் வந்து அவர் குறிப்பாக வந்து அவருடைய இன்புட் எதனால் வந்து தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய சொத்தாக இருந்தது அப்படின்னா அவருடைய 2 திரைப்படங்கள், குறிப்பாக சிவாஜி, எந்திரன், இந்த 2 திரைப்படங்கள் தான் தமிழ் சினிமாவை மிகப்பெரிய ஒரு வணிக வட்டத்துக்கு கொண்டு போனது. அதில் அவருடைய உழைப்பு அபாரமான உழைப்பு. எனக்கு தெரிஞ்சு எந்திரன் படம் தான் அவருடைய திரைப்படங்களில் மிக மிக உச்சமான திரைப்படம். அவருடைய எதெல்லாம் அவருடைய எழுத்தில் நகாசுவோ, எதெல்லாம் அவருடைய எழுத்தில் சிறப்போ, எதெல்லாம் அவருடைய எழுத்தில் உச்சமோ, அது எல்லாமே மிக மிக பூரணமாக ஒரு உருவான படம் வந்து எந்திரன் தான். நீங்கள் எந்திரனில் இருக்கக்கூடிய உரையாடல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சியுமே பார்த்தீங்கன்னா அதில் வந்து சுஜாதா வந்து தனியாக தெரிவார். குறிப்பாக வந்து நீங்கள் இந்த விஎம்சி அனிபா வந்து இந்த வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட ஒரு லஞ்சம் கேட்குற அந்த காட்சி, ஒரு காட்சி போதும், அது இலக்கியம் தான் அப்படியே ஃபுல்லாக. அது பார்த்தீங்கன்னா வெளியில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நகைச்சுவையான சாதாரண காட்சியாக இருக்கும், கமர்ஷியல் காட்சியாக இருக்கும். ஆனால் அதனோட உரையாடல் வந்து முழுக்க முழுக்க அவர் இன்டென்ட்டாக அவர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவருக்கு தெரிஞ்ச வந்து அவர் முழு சயின்ஸையும் அது முழுக்க முழுக்க எந்திரன் அந்த சிட்டி ரோபோ கேரக்டர் மூலமாக அவர் வந்து ரொம்ப நாசுக்காகவும் ரொம்ப ரசிக்கிற மாதிரியும் மிக எல்லாருமே வந்து அது வந்து ஒரு ரொம்ப ஃப்ளோவாகவும் கொடுத்துருவாங்க. இயல்பாக இருக்கும் அந்த உரையாடல். ஒரு கட்டத்தில் வந்து அவனை வந்து என்ன நக்கலான்னு கேட்பான், இல்லை நிக்கல்வான், இந்த ஒரு பஞ்சு போதுங்க. அது திரும்ப எடுத்து நீங்கள் அந்த உரையாடலை வந்து போர்ஷன் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சரி, அது ஐஸ்வர்யா கூட நடக்கக்கூடிய உரையாடலாக இருந்தாலும் சரி, மற்ற இடங்களில் அந்த ரோபோவை வந்து பலர் முன்னாடி அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த காட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா காட்சியிலும் அவர் இதுவரைக்கும் அவர் என்னெல்லாம் அவர் அந்த படத்தில் வந்து சுஜாதா இல்லைன்னா வேற யாருமே ஒர்க் பண்ணிருக்க முடியாது. இந்திய அளவில் வந்து அந்த அளவுக்கு நாலேஜான பர்சன் யாருமே இல்லை. அந்த படம் வெற்றி அடையலைன்னா இன்றைக்கு வரைக்கும் தமிழில் வந்து அதிகமாக பேர் சொல்ல வசூலில் நம்பர் 1 படம்னு பார்த்தீங்கன்னா எந்திரன் தான். அதுக்கப்புறம் சிவாஜி எந்திரனுக்கு அப்புறம் தான் தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய மார்க். இன்றைக்கும் வந்து அன்றைக்கு நடந்த வந்து ஒரு பெரிய டிபேட்டில் வந்து ஷாருக் கான் அல்லது எம்ஜி ரஜினிகாந்த் ரெண்டு பேரில் யாருன்னு போது இப்போ ரஜினிகாந்துக்கு தான் மிகப்பெரிய அளவு வந்து ஓட்டு இந்திய அளவில் மிகப்பெரிய அந்த படத்துடைய பாதிப்பு வந்து இந்திய அளவில் மிகப்பெரிய அளவில் கொண்டு போச்சு. இப்போ தமிழ் சினிமாவை ஒரு பரந்துபட்ட ஒரு வியாபார வர்த்தக தளத்துக்கும் சரி, ரசனைக்கும் சரி, இந்திய அளவில் ஒரு ரசனைக்கும் கொண்டு போன திரைப்படங்கள் இந்த ரெண்டு திரைப்படங்கள். அதில் எந்திரன் வந்து மிக மிக முக்கியமானது. அதில் மிக மிக செறிவான அவருடைய உரையாடல் வந்து மிகவும் வந்து இன்றைக்கு அது ஒரு இலக்கியம் சொல்லலாம். அது வந்து சயின்ஸும் லிட்ரேச்சரும் கலந்த இலக்கியம். அந்த உரையாடல் வந்து ஒரு புத்தகமாக வந்துச்சுன்னா வந்து உண்மையிலே மனுஷ் வந்து அதை கொண்டு வரலாம். வந்து கண்டிப்பாக வந்து எந்திரன் ஏன் கொண்டு வரல, அது உண்மையிலே திரைக்கதைக்கு வசனம், குறிப்பாக வசனம் எழுதுறவர்கள் வந்து அது வந்து ஒரு பயிற்சி. ஒவ்வொரு காட்சியுமே அது வந்து ஒரு பயிற்சி. அந்த அளவுக்கு வந்து கூர்மையான தெளிவான ரசிக்கக்கூடிய ஒரு சிறந்த வசனமாக வந்து அதில் படங்களில் திரைக்கதை அமைப்பு, காட்சி, ஒரு காட்சி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த தெளிவான கண்ணோட்டம் இருந்தவர் சுஜாதா அவர்கள். மற்றவர்களுக்கும் எழுத்தாளருக்கும் சுஜாதாவுக்கும் என்னென்னா எல்லாருக்கும் எமோஷன்ஸ் தெரியும், ஆனால் கணக்கு தெரியாது. சினிமாவில் கணக்கு ரொம்ப அவசியம். கணக்கு அப்படின்ற காலத்துணி ஒரு காலத்துக்குள்ளே நீங்கள் ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு மீட்டர் இருக்குது. ஒரு படத்தில் வந்து நீளம் 2 கிலோமீட்டர் 2 மணி நேரம்னா அந்த 2 மணி நேரத்தில் பேசக்கூடிய ஒரு சொல் இருக்குல்ல, ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு மாத்திரை, அந்த மாத்திரை அளவு இருக்குது. அந்த மாத்திரைகள்லாம் சேர்ந்தது தான் வந்து வசனத்தில் மட்டும் வெறும் நம்ம சாதாரண பேசுகிற வசனம்னு நினைக்கிறோம். ஆனால் சினிமாவில் வந்து அது ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து நீங்கள் அதனால சுருக்கமான வசனங்கள் வந்து அதுக்குள்ளே ஆழமாக இருக்கும், அதுக்குள்ளே நீங்கள் கதை சொல்லணும். அதுதான் பெரிய சவாலே வசனம் எழுதுறது. அப்போ அந்த சவாலை எவ்வளவு கச்சிதமாக அந்த காட்சியில் தேவையான விஷயத்தை பார்வையாளனுக்கு கடத்தணும், அதே சமயத்தில் வெகுஜன ஆடியன்ஸுக்கு அந்த காட்சி சுவாரஸ்யமாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அதுக்குள்ளே ஒரு உயிரோட்டம் இருக்கணும். இது மூன்றும் தான் ஒரு திரைப்பட எழுத்தாளன் அவசியம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். இந்த மூன்றுக்கும் இலக்கணமாக இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் வந்து எந்திரன். அந்த எந்திரன் திரைப்படத்தை வந்து நீங்கள் எல்லாரும் திரும்ப ஒரு தடவை இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும்.
அப்படிப்பட்ட ஒரு எழுத்தாளருடைய இந்த நிகழ்வில் வந்து ஒரு திரைப்பட எழுத்தாளனா நானும் பங்களிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சமைக்கு நான் வந்து அண்ணா நூலகம் அவர்களுக்கும் மனுஷபுத்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த இடத்துல வந்து என்னுடைய இன்னொரு நன்றியை நான் மனுஷபுத்திரனுக்கு சொல்லிக்கிறேன். என்னென்னா வந்து நான் சுஜாதா மேலே, சுஜாதா வந்து ஆக்சுவலாக வந்து நாங்கள் வாசிக்க ஆரம்ப காலத்தில் படிக்க ஆரம்பித்து சுஜாதா இருந்தாலும் நவீன இலக்கியம் வாசிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் முதல் எதிரியாக கருதப்பட்ட சுஜாதா தான். எனக்கு நான் வாசித்த குருமார்கள் எனக்கு சொன்ன முதல் நீதிபதியே சுஜாதாவை எவ்வளோக்கு எவ்வளோ நீ சுஜாதாவா அப்படின்னு முகம் சுளிச்சாதான் வந்து நான் வந்து எழுத்தாளனா இருக்கும். அப்போது சுஜாதாவை நீ வாசிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ முடிவெடுத்து கிட்டத்தட்ட 10-15 வருடம் வந்து நான் அது வரைக்கும் படித்த கதைகள்லாம் மறந்துட்டு வெளியே யாராவது பேசினா கூட சுஜாதாவை நான் பொருட்படுத்தினதே இல்லை. அந்த மாதிரி சூழலில் எப்போ எனக்கு சுஜாதாவுடைய இன்மை தெரிஞ்சதுன்னா அவருடைய மரண செய்தி வரும்போது தான் சட்டுன்னு என்னை சுற்றி ஏதோ ஒரு இழப்பை நான் உணர்ந்தேன். என்னை சுற்றி ஏதோ ஒரு வண்ணங்களை இழந்ததை உணர்ந்தேன். என்னை சுற்றி எல்லாமே வந்து ஒரு வெறுத்து போன எது எனக்குள்ள சுஜாதாவை இது வரைக்கும் ஆக்கிரமிச்சிருந்தது அப்படின்னு ஏதோ ஒரு எழுத்தாளர் நகரத்துக்கு பின்னாடி இருந்து ஏதோ விதத்தில் நான் சிறு வயதில் படித்த அவருடைய எழுத்து மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு விதமான ஒரு மனதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஒரு மலர்ச்சி, சின்ன ஒரு ஒரு சந்தோஷம், சின்ன ஒரு கிட்டார் இசை மாதிரி வாழ்க்கையோட ஒரு ஜன்னலை திறந்து விட்டவர் அவர் தான்றதை நான் அப்போ உணர்ந்தேன். எனக்கு மட்டும் இல்லை, இந்த சொசைட்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சமூகத்துக்கே ஒரு ஜன்னலை, புதிய ஜன்னலை அவர் தன்னுடைய படைப்புகள் மூலமாக, எழுத்துக்கள் மூலமாக வெறும் புத்தகம் கூட அது மூலமாக நிறைய பேர் படிக்கவும் துவங்கினாங்க. இல்லை, சுஜாதாவுடைய சாதனையில் மிக முக்கியமானது எல்லாரும் பேசுகிறாங்க. அவருடைய வந்து அந்த கடையின் கடைசி பக்கங்கள் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான என்ன வந்து மிக முக்கியமான விஷயம். நான் கிட்டத்தட்ட 3 தடவை படிச்சிருப்பேன். எல்லாரும் அவசியம் அது ஏன் யாரும் அவ்வளோ பேசுறது இல்லைன்னு தெரியல. நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய வந்து அதில் வந்து பல தகவல்கள் வந்து நமக்கு ஒரு என்னை வளர்க்கறதுக்கான அந்த காலகட்டத்தில் நான் வாசிக்க ஆரம்பித்தப்போ வழக்கத்தில் அப்போ எனக்கு ரொம்ப பயனுள்ள பல நல்ல நூல்களையும் நல்ல எழுத்துக்களையும் நல்ல விமர்சனமான ஒரு எப்படி விமர்சிக்கிறது அப்படிங்கிறது பார்வையும் வந்து சுஜாதா கிட்ட இருந்து நான் கற்றுக் கொடுத்தது வந்து அந்த சிறிய சிறிய ஒரு 4 வரி ஒரு ஒரு 10 வரிகளுக்குள்ள ஒரு அழகான ஒரு விஷயத்தை ரொம்ப ஈஸியாக கடத்திட்டு போயிடுவார். அப்படி வந்து அவருடைய எழுத்து வந்து ஏதோ ஒரு விதத்தில் எல்லா என்னை போன்ற எழுத்தாளர்கள் எல்லாரையும் ஏதோ ஒரு விதத்தில் அது பாதிச்சிருதான். அப்படி தான் நான் வந்து அந்த அவருடைய இறப்பு அப்போ தான் எனக்கு அது எல்லாமே வந்து நான் உணர முடிஞ்சு, ஏன்டா இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் நம்ம வந்து அவர் நம்ம வந்து ஒரு விரோதியாகவே பார்த்துட்டோமே அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து ஒரு குற்ற உணர்ச்சி உருவாக்கிட்ட சமயத்தில் தான் மனுஷ அவர்கள் வந்து என்னுடைய சிறுகதை தொகுப்புக்கு உயிர்மை சுஜாதா விருது கொடுத்து எனக்குள்ள ஒரு சந்தோஷத்தையும் என் வாழ்க்கைக்குள்ள சுஜாதாவை திரும்ப வந்து ஏதோ ஒரு விதத்தில் இணைத்ததையும் நான் இந்த தருணத்தில் ரொம்ப பெருமையாகவும் கருதுகிறேன். அதற்கு திரு மனுஷபுத்திரனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.